நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சீமான் ஒரு வெள்ளோட்டம் பார்க்கிறார். அதாவது தம்பிகள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து, அதாவது தம்பிகள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், நம்ம அடுத்து எப்படி உருட்டலாம் அப்படி என்பதற்காக முதல்ல அவர் எடுத்து வைத்த ஆயுதம், விஜய் அவர்கள் புதிதாக தமிழக வெற்றி கழகம் அப்படி ஒன்றை ஆரம்பித்து அதை கட்டமைத்து வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது நேர சிஎம் சீட்டுக்கு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் அவருடைய கட்சியினுடைய பணிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறையில் இருந்து அரசியலுக்கு முதன் முதலாக வந்தபோது கேப்டன் அவர்களை அநாகரிகமாக ரொம்ப நாக்கூசக்கூடிய சொற்களால் வசைபாடிய ஒரு நபர் தான் சீமான். ஆனால் அதே சீமான் கேப்டன் அவர்கள் இறந்தபோது அவருடைய மறைவுக்கு போய் அதுக்கப்புறம் கேப்டனிடமிருந்து அவருடைய கட்சி தொண்டர்களையோ ரசிகர்களையோ நம்ம வளைக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பொய்யையும் புரட்டையும் பேசினாரு. இந்த நிலைமையில் சினிமாவில் இருப்பவர்கள் சினிமாவை பார்த்துக்குங்க, நாட்டை காப்பாத்துறதுக்காகவே எங்க ஆத்தா என்னை பெத்து போட்டு இருக்கா, நான் தமிழ்நாட்டையும் தமிழ் தேசியத்தையும் காப்பாற்றுவேன், உங்களுக்கு என்ன இங்க வேலை, சினிமா நடிகர்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படி என்று கொக்கரித்து ஆணவத்தோடு சுத்தி கொண்டிருந்த ஒரு நபர் தான் இந்த சீமான். ஆனா இப்ப சீமான் வந்து ஒரு வெள்ளோட்டம் விடுகிறார். அதாவது என்னன்னா, அதாவது தனக்கு நெருக்கமான கட்சிக்காரர்களை வைத்து விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ரகசிய சந்திப்பு நடந்தது. இதை சாட்டை தன் வலையொலியிலேயே அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். சாட்டைக்கும் ஆசை வந்து விட்டது, எத்தனை நாளைக்கு தான் உன் பட்டாப்பட்டி டவுசரே நான் துவைக்கிறது, நானும் ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டாமா அப்படி என்று சாட்டையும் தன் பங்குக்கு சீமானும் விஜயும் சந்தித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் அப்படின்னு அவர் சாட்டை வலையொலியில பேசினாரு. அங்கதான் தம்பிகளுக்கும் சீமானுக்குமான போர் ஆரம்பமானது. அதாவது தம்பிகள் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழ் தேசியத்தை காப்பாற்ற தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கனவை நினைவாக்க இந்த Namthamilar இயக்கம் கட்டமைக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது. இப்படியே பேசி பேசி ஒருத்தனை முழு பைத்தியமாக்கிட்டு இன்றைக்கு சீமான் மோடியுடைய ஆட்சி இல்லை, மோடி ஆட்சி காலியாகிவிட்டது, அடுத்து நான் தப்பிக்க வேண்டும் என்றால் வேற ஒரு குதிரை மேல சவாரி செய்யணும், அப்போ நமக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டா நம்ம கிட்ட இருக்கிற எல்லாரும் விஜய் கட்சிக்கு போய் விடுவார்கள், ஆக கட்சியினுடைய தொண்டர்கள் தம்பிகள் போவதற்கு முன்னால் நாம போய் விஜய் கட்சியில நம்மளே கௌரவமா அதாவது கூட்டணி வச்சுட்டா அதாவது நம்முடைய கட்சியும் கலையாது அப்படி என்கிற ஒரு ஆசையில் தான் விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இவர்களே ஒரு பில்டப் பண்ணி அந்த காயை நகர்த்துகிறார்கள். ஆனால் தம்பிகள் அதை ஏற்க தயாராக இல்லை. ஆட்சியை பிடிப்பது நோக்கம் இல்லை, தமிழ் தேசியத்தை அமைப்பதே நம்முடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி தம்பிகள் செம்ம காண்டில் இருக்காங்க. இனி சீமானே மாற்றி பேசினால் சீமானையே வச்சு பொழக்கிறதுக்கும் பச்சை மட்டையை எடுத்து வெளு வெளு வெளுத்து விட்டுருவாங்க போல தம்பிங்க. இந்த பக்கம் பார்த்தா உண்மையான Namthamilar, அதாவது சீமான் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்பி அவருடைய பேச்சில் மயங்கி அண்ணன் சொல்றதெல்லாம் சரின்னு நினைச்சுக்கிட்டு உண்மையான தமிழ் தேசியத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிற உண்மையான தம்பிமார்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அண்ணன் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு இன்றைக்கு வர விஜய் கிட்ட போயிட்டு நான் வந்து கூட்டணி போறேன், தம்பியோடு சேர்ந்து நான் வந்து நாட்டை திருத்த போறேன் அப்படி என்று இவர் எப்படி சொல்ல முடியும்? நாம் தமிழருக்கு பெரியார்னாலே பிடிக்காது. ஏன்னா பெரியாரை ஏன் பிடிக்காது அப்படின்னா அது எல்லாமே சீமான் போட்ட விதை.
சீமான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். பெரியாரை பற்றி அவதூறாக பேசியது, அவதூறு கருத்துக்களை பதிவு செய்தது. இதை கேட்டு கேட்டு இந்த ஆமை குஞ்சுகளும் என்ன பண்ணிடுச்சுன்னா பெரியார்னாலே அவங்களுக்கு பிடிக்காது. இது ஆரம்பம். இந்த சைடு தமிழக வெற்றி கழகம்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கரை படியுங்கள், பெரியாரை படியுங்கள், மார்க்ஸை படியுங்கள் என்று விஜய் அரசியலுக்கு உள்ள வராரு. ஆரம்பமே இங்க முட்டுது. ஆக இங்க தமிழ் தேசியம், இங்கேயும் தமிழ் தேசியம்னு இந்த உருட்டுற கூட்டம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு இதை இந்த பாயிண்ட் யாரும் நோட் பண்ண மாட்டாங்க. இங்க பெரியாரை உனக்கு பிடிக்காது, இங்க விஜய் அவர்கள் பெரியாரை முன்னிறுத்துகிறார், அம்பேத்கரை முன்னிறுத்துகிறார், காரல் மார்க்ஸை முன்னிறுத்துகிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற ஒரு ரீதியில தமிழக வெற்றி கழகம் உள்ள வருது. ஆக எப்படி பார்த்தாலும் அது திராவிட கோட்பாட்டுக்குள் தான் வருது. இதை வந்து விஜய் என்றைக்கு வந்து ஒரு மாநாடு வைத்து பேசுகிறாரோ, என்றைக்கு ஒரு தெளிவான பிரஸ் மீட் கொடுக்கிறாரோ, அன்னைக்கு இந்த பிம்பம் இது திராவிட கோட்பாடா அல்லது என்ன கோட்பாடுன்னு அன்னைக்கு நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். ஆனா ஒண்ணு மட்டும் நமக்கு நல்லா தெரியும், பெரியாரை வைக்காமல் விஜய் அவர்கள் கட்சி தொடங்க மாட்டார். புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் தன்னுடைய கட்சிக்கு அந்த பேனர்ல இவங்க ரெண்டு பேரும் இல்லாம கட்சி வரப்போறது இல்லை, அது நூறு சதவீதம் உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த ஆமை குஞ்சுகள் எப்படி அங்க போய் கூட்டணி வச்சு ம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து சீமானுக்கு இப்ப முட்டு சந்தில நிக்கிறாப்ல, அடுத்ததாக எந்த வேலையும் கிடையாது. அவர் தன்னை பரபரப்பாக வைத்துக் கொள்வதற்காக விஜயோடு போய் நாம் கூட்டு சேர்ந்து கொள்வோம், விஜயோடு நாம் கூட்டு சேர்ந்தால் மட்டும்தான் நம்மை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும், இந்த Namthamilar கம்பெனியை ஓரளவுக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு அவருடைய எண்ணம். ஆனால் விஜய் அவர்கள் ஒருவேளை ஒப்புக்கொண்டால் கூட ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க, Sattaidhuraimurugan அவர்களே, சீமான் அவர்களே, இவர்களை பின்பற்றுகிற ஆமை குஞ்சுகளே, ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜய் அவர்கள் ஒருவேளை ஏமாந்து கூட சீமானை வந்து கூட்டணியில் சேர்த்து கொண்டார்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு இடமே கொடுக்க மாட்டார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய புஸ்ஸி ஆனந்த். அவர் வந்து அரசியலை ஒட்டுமொத்தமாக கரைத்து குடித்தவர். அதாவது பத்து சீமான் அல்ல, நூறு சீமான் மொத்தமா சேர்ந்து வந்து நின்னா கூட புஸ்ஸி ஆனந்த் அவர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்கள் மாயாஜால வித்தைகள் அவர்களிடத்தில் எடுபடாது. ஏன்னா விஜய் வந்து ஆரம்பத்தில் நடிக்க வரும்போது அவ்வளவு பெரிய நடிகர் அல்ல, எவ்வளவு தோல்விகள், அவமானங்கள், இவ்வளவையும் தன் பிள்ளைக்காக தன் சொந்த செலவில் சொந்த தயாரிப்பில் தன் மகனை பார்த்து பார்த்து செதுக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். அப்படிப்பட்ட அந்த எஸ் ஏ சந்திரசேகரையே அப்பனையும் பிள்ளையும் ஒண்ணு சேர விடாமல் அப்படியே கட் பண்ணி விட்டவர் தான் புஸ்ஸி ஆனந்த். அவருக்கே அந்த நிலைமைன்னா சீமான்லாம் எதை எதை மனசுல வச்சுக்கிட்டு எதுக்காக உள்ள வராருன்றது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக நீங்கள் இந்த போடுற இந்த உருட்டுற அண்ணனும் தம்பியும் ஒன்னா வராங்க, ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படி என்று நீங்கள் காண்கிற பகல் கனவு எதுவும் நடக்காது. புஸ்ஸி ஆனந்த் உங்களுக்கு கிட்டவே சேர்க்க மாட்டாப்ல. அப்புறம் எங்க நீங்க உள்ள போறது? கேட்டை திறந்தா தானே நீங்க உள்ள போக முடியும். நீங்க கடைசி வரைக்கும் ஆஹ் அலைபேசியில வந்து நமக்கு இன்னும் வரலையே, மெசேஜ் வரலையே, மெசேஜ் வரலையேன்னு அப்படியே குரல் பதிவு வரலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆக இந்த சீமானுடைய முன்னோட்டம் அது முற்றிலும் போய் முட்டும். யாருக்கு யாருக்கு முட்டும்னா சீமானுக்கும் Namthamilar தம்பிகளுக்குமே முட்டும். என்னையா இது, நம்ம நம்ம ஆட்சியை பிடிக்க வந்தோம், இந்த திராவிட இயக்கத்தை ஒழிக்க வந்தோம், தமிழ் தேசியத்தை நிலைநாட்ட வந்தோம், தலைவர் பிரபாகரனுக்காக நாம் வந்து வந்திருக்கிறோம். ஆனா கடைசியில நீங்க விஜயோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? விஜய் பெரியாரை முன்னிறுத்துகிறார், நம்ம பெரியாரை வந்து வெறுக்கிறோம். இப்படி பல முரண்பாடுகள் இருக்கும்போது எப்படி ராஜா நீங்க உள்ள வருவீங்க? ஆக சீமானும் விஜயும் இந்த சேர்றாங்க, உள்ள வராங்க அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அதாவது ஆமை போந்த வீடு விளங்காது, சீமான் போன இடமும் தொடங்காது. ஆக விஜய்க்கு நம்ம பெருசா ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா அவர் இன்னும் அரசியலுக்குள்ள கால் வைக்கல, வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு. ஆரம்பமே ஆமை தயாரா இருக்கு உள்ள வர்றதுக்கு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம முடிவு செய்ய முடியும். ஆக விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சீமான் உள்ள போய் காலி பண்ண போறாரா, இல்ல சீமான உள்ளவே விடாம தடுத்து நிறுத்த போறாரா புஸ்ஸி ஆனந்த் அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்து என்ன நடக்க போகிறது ஜூன் நாலுக்கு பிறகு அப்படி என்பதை நாம் பார்ப்போம். வாழ்க்கையில பக்தனுக்கு துன்பம் வரும்போது கடவுள்கிட்ட போய் சொல்லி அழலாம். ஆனால் கடவுளுக்கே துன்பம் வந்தா அந்த கடவுள் யார்கிட்ட போய் சொல்லி அழ முடியும் அப்படி என்பது இது ஒரு நல்ல டயலாகும் கூட. சிவாஜி கணேசன் அவர்களுடைய தங்கப்பதக்கம் படத்துல இந்த வசனம் மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு வசனம். என்ன விஷயம்னா, பத்தாண்டு காலமாக சீமான் பாஜகவின் தயவோடும் ஆதரவோடும் மிகப்பெரிய அநாகரிகமான, அதாவது சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படாமல் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். ஆனால் பாஜக அரசும் சரி, பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்த அதிமுக அரசும் சரி சீமானை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த நிலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அதாவது தன்னை சௌகிதார் அப்படி என்று பெருமையாக அழைத்துக் கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு கட்டமாக அதாவது தன்னை வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம மிகப்பெரிய விழிபிதுங்கி நின்றார். அதனுடைய கடைசி நிலைப்பாடு தான், நான் வந்து மனிதன் அல்ல, மனித குழந்தை, அதாவது நான் ஒரு தெய்வ குழந்தை, கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு ஒரே போடா போட்டாரு. ஆனாலும் மக்கள் ஏமாறாமல் இந்தியா கூட்டணிக்கு வாக்கை அளி அளித்து விட்டார்கள். இந்தியா கூட்டணி வெற்றி பெறப்போவது உறுதி. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் சீமானுக்கு என்ன இழப்பு, என்ன ஆபத்து, என்ன பிரச்சனை? அதாவது சீமான் அவர்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்து தமிழ்நாட்டில் Namthamilar கட்சியை விட பாஜக ஒரே ஒரு வாக்கு அதிகமாக வாங்கிவிட்டால் நான் கட்சியே கலைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார். அதை வச்சுக்கிட்டு பல தம்பிகள் வந்து இன்னமும் தொங்கிக்கிட்டு சுத்துறானுங்க. இவனுங்களுக்கு சில விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அப்படி என்று மூன்றாவதாக ஒரு கூட்டணி கட்டமைக்கப்பட்டு கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒன்றை அமைத்து போட்டியிடும் போது தந்தி டிவியில பாண்டே அவர்களிடம் சீமான் சொன்ன வார்த்தை, மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட ஒரே ஒரு ஓட்டு அதிகமா வாங்கிட்டா நான் கட்சியை கலைச்சிடறேன்னு ரெண்டாயிரத்தி பதினாறுலயே இந்த சீமான் உருட்டி இருக்காரு. அதற்கான காணொலியும் இருக்கு. மக்கள் நல கூட்டணி அப்போ வந்து நாம் தமிழரை விட அதிகமான வாக்குகள் தான் வாங்கினாங்க. அப்பவே ஆட்சியை கலைக்காதவர் தான், அதாவது கட்சியை கலைக்காதவர் தான் இந்த சீமான். அதாவது இந்த கலைக்கிற விஷயங்கள் வந்து சீமானுக்கு கட்சியை கலைக்கிறதெல்லாம் அவருக்கு ரொம்ப சாதாரண விஷயமும் அல்ல, அப்புறம் மற்றதை கலைக்கிறதும் அவருக்கு சாதாரண விஷயம் இல்லை. கலைக்கிறதுல சீமான் மன்னன். ஆனால் சீமான் வாய் உதார் தான் விடுவாரே தவிர சொன்ன வார்த்தையை ஒருபோதும் கடைபிடிக்கக்கூடிய தகுதி சீமானுக்கு ஒரே ஒரு துளி கூட கிடையாது.
சீமான் சிறைக்கு போவதும் உறுதி. என்னடா பேசிக்கிட்டே வந்த டக்குன்னு அண்ணனை இப்படி சொல்லிட்ட அப்படின்னு பல பேர் ஆச்சரியமாகவும் பார்க்கலாம். சில பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல திட்டமும் செய்யலாம். அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி தான் ஆகணும். பத்தாண்டுகளாக தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை, இந்திய பிரதமரை கொன்றதாக சந்தேகப்படுகிற ஒரு அமைப்பை சீமான் அவர்கள் ஆதரித்து பேசியிருந்தால் கூட தவறு அல்ல. அதாவது அவர்களே ஒப்புக்கொள்ளாத ஒரு விஷயத்தை நாங்கள் தான் செய்தோம் அப்படி என்று ரொம்ப திமிராக பேசியது இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிய பேச்சு. இந்த பேச்சுக்கு பாஜக அரசே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அதிமுக அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் ரெண்டு பேரும் செய்யல. திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அந்த நடவடிக்கை எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சில பேர் கீழே வந்து கேட்கலாம். அவர்கள் ஏன் எடுக்கவில்லை என்றால், சீமானை வந்து நம்ம வந்து கைது செய்தால் இதை திராவிட முன்னேற்ற கழகம் சீமான் மேல் இருக்கிற காழ்ப்புணர்ச்சியால் செய்கிறது அப்படின்னு இவனுங்களே ஒரு கட்டம் கட்டுவானுங்க. ஆக நாம் இதை செய்ய வேண்டாம், இதற்கான கால நேரம் வரும், அது நடக்கும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் கடந்து போய்விட்டது. ஆனால் அதற்கான காலமும் நேரமும் கூடி வந்திருக்கு. அதாவது காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் நிச்சயமாக சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்படும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது சீமான் பேசியது ஆவணமாக, அதாவது வீடியோவாக அப்படியே இன்னும் இணையத்தில் இருக்கிறது. ஆக இதற்கு வந்து எவிடன்ஸே தேவையில்லை. சீமான் சிறைப்படுவது உறுதி. இதை தம்பிங்களுக்கு யாராவது சந்தேகம் இருந்தால் சட்டம் தெரிந்த வழக்கறிஞரிடம் இதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது இன்னொரு வழக்கும் சீமான் மேல் வரும். தமிழ்நாட்டுக்குள் வந்து கதறி கண்ணீர் விட்டு கண்ணகி வாழ்ந்த இந்த தமிழகத்தில் ஒரு பெண் வந்து ஒருத்தன் என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தும் தமிழக அரசு, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுக திமுகவாக இருந்தாலும் சரி, நடவடிக்கை எடுக்கவில்லை. வெறும் எஃப்ஐஆரோட அப்படியே நிற்குது. ஆக ஒவ்வொரு முறையும் அந்த பெண்மணி தமிழகத்தில் வந்து புகார் கொடுப்பதும், அப்புறம் அவர்கிட்ட பேரம் பேசி அவரை திருப்பி அனுப்பி வைப்பதும், அவர் மேலேயே வந்து அவதூறுகளை வாரி இறைப்பதும், இப்படியாக பல கூத்து நடந்து வரும் வேளையில் இப்போ அதாவது மே பதினெட்டு அன்றைக்கு வந்து சீமான் கிட்ட கேட்ட கேள்வி என்ன? Sattaidhuraimurugan கைது குறித்து உங்களுடைய அதாவது உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா அதற்கு சரியான ஒரு பதிலை சொல்ல வேண்டும். அதை விட்டுட்டு பாவம் உன்னால பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அந்த பெண்மணி எங்கேயோ போய் அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள உள்ள இழுத்து அவங்க மேலெல்லாம் பதிவு செய்யாமல் இந்த மாதிரி பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமானு கேட்ட அன்னைக்கே எனக்கு தெரியும், நிச்சயமாக சீமானுக்கு இதுதான் வந்து விஜயலட்சுமியை பத்தி பேசுகிற கடைசி பேட்டியாக இருக்கும். காரணம், அதுக்குள்ள ஜூன் நாலு வந்துடும், வாக்குகள் எண்ணப்படும், அவங்களும் அதே மாதிரி பேட்டி கொடுத்துட்டாங்க. இனி நான் தமிழ்நாட்டுக்கு வந்து புகார் அளிக்க மாட்டேன், கர்நாடக அங்க கர்நாடகாவில இருந்தே புகார் கொடுத்து உன்னை ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன், வாய்ப்பு இருக்கிறதா அப்படி என்று கேட்டால் நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட், பெண்களை வன்கொடுமை செய்தல், இந்த சட்டத்தில் இந்தியாவில் ஒரு பெண் எங்கு பாதிக்கப்பட்டு இருந்தாலும் தான் வசிக்கிற இடத்தில் தனக்கு தேவையாக, அதாவது நீதிமன்றத்துக்கு போக வரக்கூடிய அளவில் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த பெண்மணி புகார் அளிக்கலாம். அந்த அடிப்படையில் விஜயலட்சுமி அவர்கள் கர்நாடகாவில் இந்த புகாரை கொடுத்தாலும் அங்கே வழக்கு பதிவு செய்ய நூறு சதவீதம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சட்டமும் அதைத்தான் சொல்கிறது.
அப்படி இருக்கும்போது விஜயலட்சுமி அவர்கள், நான் நிச்சயமாக கர்நாடகாவில் புகார் கொடுப்பேன், உன்னால முடிஞ்சா கர்நாடகாவுக்கு வா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்போ சீமான் அவர்கள் தமிழர் அல்ல, அவர் வந்து உண்மையான பேர் சைமன் அப்படி என்பது நமக்கு தெரியும். ஆனா கன்னட ஊடகங்கள் என்ன எழுதும்? தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர் ஒரு நடிகையை ஏமாற்றியதற்காக கைது செய்யப்பட்டார், ஒரு தமிழரால் பாதிக்கப்பட்ட கன்னட பெண் அப்படின்னு சொல்லி பல்வேறு தலைப்புகள் வைத்து போடுவாங்க. ஆக தமிழனுடைய மானம் கர்நாடகாவில் போவதற்கு சீமான் ஒரு காரணம். இது நிச்சயமா நடக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. அதை போலவே இவ்வளவு பிரச்சனை, முதல்ல பிஜேபி அதாவது ஓனரே காலி பண்ணிட்டாரு. ஓனருக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது இப்ப வேலை செய்யற ஊழியருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? ஆக அவரை யாரும் காப்பாற்றவும் முடியாது. ஆக அவர் பேசிய பேச்சுக்கும் அவர் செய்த செயலுக்கும் நிச்சயமாக அவர் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். என்னால் ஒன்று மட்டும் அடித்து சொல்ல முடியும், ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருவது உறுதி. அப்படி ஆட்சிக்கு வந்தவுடன் சீமான் அவர்கள் எடுக்க போகிற அந்த முடிவுகள், சீமானுடைய கொள்கையில் எவ்வளவு மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படி என்பதை பார்த்து நீங்களே பிரமிச்சு போயிட போறீங்க. உங்களுக்கு தானாகவே புரிஞ்சிடும். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். அதாவது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சீமான் பேசிய ஒரு காணொலி, அதுல என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கு, அந்த அரசு பள்ளிகளில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா ஆங்கில மோகம் அவங்களுக்கு வந்துருச்சு, தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் கற்றுத்தர வேண்டும் என்ற ஆசையால் அவர்கள் வந்து அங்க சேர்க்கிறாங்கன்னு பேசி இதே சீமான் அந்த வாய் என்ன பேசுதுன்னா, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாட்டில் தேர்தல், அப்போ அந்த நேரத்துல தன்னுடைய கட்சியினுடைய வேட்பாளர், அதாவது கட்சியில உழைச்சவனுக்கு சீட்டு கொடுக்காம வேடிக்கை பார்த்தவனுக்கு சீட்டு கொடுத்தாரு இல்லையா, அவன் உள்ள போயிட்டு அவனுக்கு தமிழ் படிக்கவே தெரியல. அதுக்கு இவர் எப்படி முட்டு கொடுக்குறாருன்னா, தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகளே இல்லை, எல்லாமே ஆங்கில வழி பள்ளிகளா இருக்கு, என் பிள்ளை எல்லாமே அங்கதான் படிக்கிறான், தமிழையே நாங்க பேசி தான் கத்துக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை மாத்தி பேசின மிகப்பெரிய, அது வேறவாய் இது நாரவாய் என்கிற அளவுக்கு தான் அவர் வந்து பேசினார். இப்படி சீமானுடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் முன்னுக்கு பின், சீமான் முன் சீமான் பின், வேணா பின்னாடி கூமு போட்டுக்கலாம், குடிப்பதற்கு முன் குடிப்பதற்கு பின், இப்படிதான் நாங்கள் போட்டு சொல்ல முடியும். சொன்னா எங்க மேல கோவப்படுறீங்க, நீங்கள் கோவப்பட்டு எங்கள் மேல் எந்தவித நடவடிக்கை எடுத்தாலும் சரி, புகார் கொடுத்தாலும் சரி, சீமான் இப்படிப்பட்டவர் அப்படி என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டே இருப்போம். இந்த நிலைமையில சீமானை விஜய் ஏற்பாரா, ஆமையை யாருன்னா வீட்டுல விடுவாங்களா அப்படி என்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் அப்படியே பெண்டிங். ஆக ஜூன் நான்குக்கு பிறகு விஜய் அரசியலுக்கு வராரா இல்லையா, அப்படி வந்தால் சீமானை சேர்க்கிறாரா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.